நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ ஏ இந்த கவுன்சிலிங் வந்து கடந்த பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைபெற்று வருகிறது. நேற்றோடு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாள் கவுன்சிலிங் வந்து முடிவு பெற்றுள்ளது. அதாவது பதினைந்து பதினாறு. இந்த பதினைந்தில் பார்த்திங்கன்னா நானூறு பேர் வந்து வர வச்சுருந்தாங்க. இதில் முந்நூற்றி எழுபத்தி ஆறு வேக்கன்சி வந்து ஃபில் ஆகிருக்கு. அடுத்து பதினாறாம் தேதி வந்து நானூறு பேர் வர வச்சுருந்தாங்க. இதில் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு வேக்கன்சி வந்து ஃபில் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த பெண்டிங் இருக்கிறது வந்து பின்னாடி, அதாவது பார்டரில் ரேங்க்கில் இருக்கிறவங்க ஒரு வாய்ப்பாக அமையும். கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ண தேவையில்லை. இது ஏன் வந்து இது மாதிரி ஆப்ஷன்டீஸ் ஆகுதுன்னா, ஜென்ரலாகவே சர்டிஃபிகேட் வந்து சரியாக அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதேமாதிரி வந்து ஜாப் வந்து வேறு ஏதாவது என்ஓசி வந்து கிடைச்சிருக்காது. இதெல்லாம் வந்து பொறுத்து தான் இந்த ஆப்ஷன்டீஸ் வந்து இருக்கும். எனவே கண்டிப்பாக ரேங்க்கில் பின்தங்கியவருக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம சொல்லலாம். நண்பர்களே, ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மொத்த வேக்கன்சி வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் போக மீதி வந்து, அதாவது இரண்டு நாள் கவுன்சிலிங் போக இன்னும் வந்து ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சிஸ் வந்து பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிலவரப்படி இருக்கிறது. கண்டிப்பாக இந்த வேக்கன்சிஸ் வந்து ஆப்ஷன்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க்கில் பின்தங்கியவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பது வந்து சந்தேகமே இல்லைங்க. கண்டிப்பாக ஹாப்பியாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் இதே குரூப் டூ ஏயில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதாவது கவுன்சிலிங் சம்மந்தமான செய்திகளில் அப்டேட்டில் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.